நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினத்திலும் விமலன் விளையாட்டு வலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இலங்கை பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான தொடர் நிறைவுக்கு வந்திருக்கின்ற நிலைமையில் உங்களை சந்திக்கின்றோம். டி டுவெண்டி தொடரை முதல் தடவையாக இலங்கை அணி பங்களாதேஷ் அணியிடம் தோற்றிருக்கின்றது. இலங்கையில் நடைபெற்ற இந்த தொடரில் இரண்டிற்கு ஒன்று என்ற அடிப்படையில் பங்களாதேஷ் அணி வெற்றி பெற்றிருக்கின்றது. சில பரீட்சார்த்த முயற்சிகளை செய்ததாகவும் அது சாத்தியமற்று போனதாகவும் அணியின் தலைவர் சரித் அசலங்க இலங்கை அணியின் தலைவர் கூறியிருக்கின்றார். உலக கிண்ணத்துக்கு முன்பதாக, குறிப்பாக டி டுவெண்டி உலக கிண்ணத்துக்கு முன்பதாக அணியின் கம்பினேஷன், அணியினை எவ்வாறு பாவிப்பது என்பது தொடர்பில் தாம் பரீட்சித்து பார்த்ததாக கூறியிருந்தார். இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்த ஆடியிருந்தது இலங்கை அணி. உண்மையில் துடுப்பாட்டம் சரியாக அமையவில்லை. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று துடுப்படுத்த ஆடியிருந்தார்கள். பத்தும் நிசாங்க ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக ஒரு பக்கமாக விக்கெட்டுகளை பிடித்துக் கொடுத்து நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். மறுபுறத்தில் குஷல் மெண்டிஸ் ஆறு ஓட்டங்கள், குஷல் பெரேரா முதல் பந்திலே ஆட்டமிழந்தார். தினேஷ் சந்திமால் நான்கு ஓட்டங்கள், சரித் அசலங்க மூன்று ஓட்டங்கள். அதன் பின்னர் கமிந்து மெண்டிஸ் இருபத்தொரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். தசுன் சானுக இறுதி நேரத்தில் நின்று நிலைத்து இறுதியாக அதிரடியாக துடுப்படுத்தாடி இருபத்தைந்து பந்துகளில் முப்பத்தைந்து ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் பெற்றுக் கொண்டார். எனவே தசுன் சானுகவினிடம் கிட்டத்தட்ட அணியில் உறுதியாகின்றது. மறுபுறத்தில் அவிஷ்கா பெர்னாண்டோ இன்றைய தினம் அணியை விட்டு வெளியேறியிருந்தார். தினேஷ் சந்திமால் அணிக்குள் வந்தார். அவரும் சரியான முறையில் பிரகாசிக்கவில்லை. மெஹதி ஹசன் மிக அபாரமாக பந்து வீசியிருந்தார். சிறந்த பந்து வீச்சு பரிதியினை பெற்றுக் கொண்டார். பதினோரு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள். இரண்டாவது தடவையாக நான்கு விக்கெட்டுகளை அவர் கைப்பற்றி இருக்கின்றார். அவரை தாண்டி சரிஃபுல் இஸ்லாம், முஸ்தபிசுர் ரஹ்மான், ஷமீம் ஹசைன் ஆகியோர் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளை கைப்பற்றிக் கொண்டார்கள். பதிலளித்த பங்களாதேஷ் அணி முதல் பந்திலேயே விக்கெட்டை இழந்தது. தன்சீத் ஹசன் மிக அபாரமாக துடுப்படுத்த ஆடி நாற்பத்தி ஏழு பந்துகளில் எழுபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். லிட்டோன் தாஸ் இருபத்தி ஆறு பந்துகளில் முப்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டமிழந்தார். இவர்கள் இருவரும் இணைப்பாட்டமாக எழுபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். தௌஹித் ரிதோய் நிதானமாக விக்கெட்டினை காப்பாற்றி தன்சீத் ஹசன் துடுப்படுத்த ஆடுவதற்கு சிறப்பான முறையில் ஏதுவாக கை கொடுத்தார். இருபத்தைந்து பந்துகளில் இருபத்தி ஏழு ஓட்டங்கள். நுவான் துஷார் ஒரு விக்கெட், கமிந்து மெண்டிஸ் ஒரு விக்கெட். என்னை பொறுத்தவரையில் இந்த அணியில் முக்கியமாக ஜெஃப்ரி வெண்டர்சே ஏன் அணியில் என்ற கேள்வி இருக்கின்றது. கடைசியாக அவர் சர்வதேச ரீதியில் விளையாடிய ஆறு போட்டிகளில் இரண்டு விக்கெட்டுகள், இந்த தொடரில் ஒரு விக்கெட். இதற்கு முதலில் அவர் விளையாடிய மூன்று போட்டிகளிலும் விக்கெட்டுகள் இல்லை. இப்படியான நிலைமையில் தான் அவர் அணியில் காணப்படுகின்றார். எனவே முப்பத்தாறு வயதாகி இருக்கின்ற நிலையில் உலக கிண்ணத்தை குறிவைத்து அவரை அணிக்குள் கொண்டு வருவதா என்பது கேள்வி. வனிந்து ஹசரங்க இல்லாமல் போனது நிச்சயமாக இலங்கை அணிக்கு பாதிப்பு. துடுப்பாட்டம், பந்து வீச்சு, அவருடைய அனுபவம் என்பன இங்கே இல்லாமல் போயிருப்பது இந்த தோல்விக்கு காரணமாக அமைந்தது. எனவே உலக கிண்ணத்துக்கு முன்பதாக அவரை சரியான முறையில் பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது இப்பொழுது தெரி தெளிவாக தென்படுகின்றது. மறுபுறத்தில் மஹீஷ் தீக்ஷணவின் பந்து வீச்சும் கொஞ்சம் பா- பார்க்க வேண்டும், பேச வேண்டும். அவரை எப்பொழுதுமே ஓட்டங்களை கட்டுப்படுத்துகின்ற, ஆரம்பத்தில் பந்து வீசுகின்ற ஒரு பந்து வீச்சாளராகவே பாவித்து பாவித்து சில வேளையில் அவர் தேவையான நேரங்களில் கை கொடுக்காமல் போகின்றாரோ என்பது காணப்படுகின்றது.
என்னை பொறுத்தவரையில் துனித் வெல்லாலகையை இந்த உலக கிண்ணத்துக்கு குறிவைத்து சரியான முறையில் பழக்கப்படுத்தி மூன்றாவது சுழற்பந்து வீச்சாளராக பாவிக்க வேண்டும். உலக கிண்ணம் இலங்கையிலும் இந்தியாவிலும் நடக்கப் போகின்றது. எனவே அவர் விளையாடுவது என்பது நிச்சயமாக இருக்க போன்றது. மூன்று சுழற்பந்து வீச்சாளர்கள் தேவை. எனவே ஜெஃப்ரி வெண்டர்சே சரியான முறையில் அமையாத காரணத்தினால் நிச்சயமாக அவருக்கான அந்த வாய்ப்பினை கொடுத்து துடுப்பாட்டம் பந்து வீச்சு இரண்டிலும் சோபிக்கக்கூடியவர். எனவே அவரை சரியான முறையில் பாவிக்க வேண்டும். எனவே அணியை மீள கட்டியெழுப்ப இவ்வாறான தோல்விகள் ஏற்படுவது சகஜம். ஆனால் இந்த அளவு மோசமாக அமையக்கூடாது. குறிப்பாக கடந்த இரண்டு போட்டிகளிலும் ஒரே மாதிரியான தோல்வி கிடைத்திருக்கின்றது. குறிப்பாக துடுப்பாட்ட வீரர்கள், முக்கியமாக முன்வரிசை மற்றும் மத்திய தர வரிசை வீரர்கள் வருவதும் போவதுமாக ஆட்டமிழந்திருப்பது, சுழற்பந்து வீச்சாளர்களுக்குள் மாட்டிக்கொண்டிருப்பது, அதே போன்று எதிரணியை அச்சுறுத்தக்கூடிய அளவில் இலங்கை அணியிடம் சுழற்பந்து வீச்சாளர்கள் இல்லாமல் இருக்கின்றன என்பது இலங்கைக்கு பாதகமாக அமையவிருக்கின்றது. எனவே இவற்றை சீர் செய்து கொள்ள வேண்டும். ஜிம்பாப்வே தொடருக்கு முன்பதாக இந்தியா இலங்கைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக தென்படுகின்றது. இலங்கை கிரிக்கெட் இந்தியாவிடம் அந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றது. இங்கிலாந்து தொடர் நிறைவடைந்ததும் அநேகமாக அவர் இங்கே வருவதற்கான வாய்ப்புகள், அதாவது இந்திய அணி இங்கே வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே கூறப்படுகின்றது. நடைபெற்றால் எவ்வாறு விளையாடப் போகின்றது, இந்தியாவுக்கு எதிராக இலங்கை அணி எவ்வாறு செயல்பட போகின்றது என்பது முக்கியமான விடயம். அதைவிட ஜிம்பாப்வேயில் சென்றவாறு விளையாடப் போகின்றார்கள். தயார்படுத்தல்களை சரியான முறையில் செய்ய வேண்டும். நடைபெறுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு போட்டியில் இலங்கையின் விவரங்களோடு சந்திப்போம். இந்தியாவும் இங்கிலாந்தும் மிக விறுவிறுப்பான போட்டிகள் விளையாடி வருகின்றன. அவை பற்றிய விடயங்களோடும் சந்திப்போம். விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்பின் விமல்.
V Media.